ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் பால் இருக்குங்க.
ஒரு நாளைக்கு
காலமே அஞ்சு, பின்னேரம் மூன்று கிடக்கும்.
மூன்று. அப்படி பொதுவாக காலமாக கூட வரும், பின்னேரம் குறைய வரும்.
பின்னேரம் குறையும், குறையதான் வரும்.
அப்படித்தானா?
தற்சமயத்தில் நாங்கள் இன்றைக்கு அவசரம் ஒரு இடம் போய் நேரம் பெறாது கொண்டு வரேன்டா, அவை முதல் நாளே சொன்னால் வேன் வந்து எடுத்துட்டு போவோம். இதுலேயே இந்த ரோட்டில் வந்து நீங்கள் கொண்டே கொடுப்போம்.
ஆ அடுத்து என்ன
இருபது லிட்டர் பத்து லிட்டர் ரெண்டா எடுப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு லிட்டருக்கு வராயின. இது பூவரசு, இது முதிரை, இது முதிரை குடம், இது கவர் பண்ணுறது பித்தளை பூணும் இரும்பு பூணும் இருக்கிறது.
பூவரசு, முதிரை, குடம்.
இதுகளுக்கு
ஆ
நோய் வருதுண்டா மாட்டில் தெரியும். பாலில் முதல் நாள் கேட்க ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் குறைச்சா மாட்டுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு.
ஆ பிரச்சனை தெரியும் என்ன?
ஓ
ஆ அப்படியா,
இங்கே தோட்டம் செய்கிறதாண்டா அப்போ சித்திரையோட சரி.
சரியா. அது பிறகு வந்து மாதிரி.
பிறகு பிறகு சோளம் சோளம் காற்று பேந்துடும். வைகாசி மாதம் சோளம் பேந்துடும்.
ஓ
நல்ல இன மாடுகள் ஒரு கணக்கில் மேய்ஞ்சோடனே மீ ஆயின பிறகு எங்கே வேணாலும் பார்ப்போம், இல்லை தண்ணியை குடிப்போம்னா பாருங்க. அப்போ அதில் அதில் அப்படியே நிற்க ஒரே இடத்துல நிற்குங்க.
ஆ அப்படி என்ன?
ஒரே இடத்துல நிற்க அந்த சூரியோபம் வந்து ஒரே அடியாக பொட்டா பிடிக்கும். அது
வணக்கம் ரோவலே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் பால் மாடு வளர்ப்பு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நாங்கள் எங்களோட சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த மாடு வளர்ப்பு பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். இந்த பட்டி மாடு, அதை விட இந்த சவாரி மாடு, இதை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அதில் நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த பால் மாடு வளர்ப்பு அதை பற்றி வீடியோக்கள் போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறது வளமை. என்னட்ட நிறைய பேர் பர்சனலாக கேட்குறது. அதை விட இந்த கொமெண்ட்லையும் பார்த்தால் பால் மாடு வளர்ப்பு பற்றி வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் கேட்குற நீங்கள். அப்போ இன்றைய நாளில் பார்க்க போனால் அதுக்குரிய சந்தர்ப்பம் ஒன்று அமைஞ்சிருக்குது. நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடத்துல பால் மாடு வளர்ப்பு நடக்குது, அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் குறிப்பாக சொல்ல போனால் வட்டுக்கோட்டை சந்தியிலிருந்து கேரநகர் போகிற வீதி, அந்த வீதிக்கு இடப்பகுதியில் நிற்கிறேன். இந்த பகுதியில் பாருங்க, ஒரு சோலை போன்ற ஒரு அழகான இடம், நிறைய மரங்கள் நிற்கிற ஒரு அழகான சோலை போன்ற இடத்துல ஒரு ஐயா நிறைய பால் மாடுகளை வச்சு வளர்த்து வாரார். ஐயா வந்து வேற வேற மாடுகளை வச்சு வளர்த்து வாரார். குறிப்பாக மெயினா ஐயா வந்து பால் மாடு தான் அதிகமாக வளர்க்கிறார், வளர்த்து பால்கள் பண்ணை கொடுக்குற வளமை. இப்ப நாங்கள் ஐயா சந்திச்சு கதைக்க போறோம். இந்த பால் மாடு வளர்ப்பை பற்றிய அனுபவங்களை, அவருடைய தொழில் அனுபவங்களை பற்றி கேட்டு அறிய போறோம். இதுவரைக்கும் எங்களோட இந்த வீடியோக்களை பார்த்த நீங்கள் நிறைய மாடு வளர்ப்பு வீடியோ பார்த்திருப்பீங்கள். ஆனால் இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னு சொன்னால் பால் மாடு வளர்ப்பு பற்றிய வீடியோக்கள் இது முதல் முறையாக நாங்கள் போட போறோம். ஐயா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவார், அனுபவம் மிக்க ஐயா நிறைய விஷயங்களை சொல்ல போறார். நீங்களும் தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கறது மூலமா இந்த பால் மாடு வளர்ப்பு பற்றி அறிஞ்சு கொள்ள முடியும். இதுவரைக்கும் எஸ்பி சீலன் பிளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியா வீடியோ பாருங்க உறவுகளே. பக்கத்துல இருக்க மணியம் இருக்க அடிச்சு விடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி உறவுகளே, வெயிலும் அடிச்சு கொண்டிருக்குது, நேரமாயிடுது. சரி வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம்.
என்ன பேர் ஐயாவுக்கு?
குமாரசாமி கிருஷ்ணகுமார்.
கிருஷ்ணகுமார். என்ன இப்போ நீங்கள் இங்கே வந்து என்ன மாடு வளர்க்குறீங்களோ?
நாங்கள் சும்மா நார்மலான பால் மாடுகள் வளர்க்குறோம்.
வளர்க்குறீங்க.
ஓ
எத்தனை மாடு வளர்க்குறீங்க?
பத்து மாடு.
பத்து வளர்க்குறீங்க.
ஓ
இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ எத்தனை வயது?
அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு வயது. எத்தனை வருஷமா இந்த தொழில் செய்கிறீர்கள் நீங்கள்?
இது நான் ஒரு நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம் செய்கிறீர்கள். ஆ இப்போ நாற்பது வருஷம் வந்து நீங்கள் மாடு வளர்ப்பு தொடர்ந்து செய்கிறீர்கள்.
வந்து இப்போ கொஞ்சம் பட்டி மாடுகளை வச்சுருந்தாங்க.
ஆரம்பத்தில் ம்
ஓ அதுகளை குறைச்சி கொண்டேன்டா கரெக்டாக விட்டு விட்டு பார்க்கல இப்போ கட்டி வளர்க்குற மாடுகளில் ஒரு பத்து பன்னெண்டு மாட்டை நல்ல இன மாட்டை வச்சுருந்தோம். க அவிட்டு விட்ற மாடும் ஒரு ஏழு எட்டு நிற்கிது.
நிற்கிது. அப்போ ஆரம்பிச்சது பட்டி மாடு தான்.
பட்டி மாடு தான் ஆரம்பம் கிடையாது.
ஆ
அதிலே நல்ல இன மாடுகளில் பால் எடுக்க எடுக்க கொஞ்சம் பால் கூட எடுக்கலாம். இந்த இனங்களை வாங்கி கொஞ்சம் கலப்பினங்கள்லாம் நாங்கள் வளர்க்குறோம்னா எங்களை வெயில தாங்க மாட்டோம்.
ஆ அப்படியா?
ஒரிஜினல் இனங்கள் வளர்க்குறதுக்கு இப்படி நாங்கள் இப்படி இந்த இப்படியான இடங்கள்ல கடல் கரையோரங்களில் கொஞ்சம் கஷ்டம். இருந்தால் சோழ காட்டு வர மாடுகள் கொஞ்சம் கல்சியம் குறைஞ்சி கொஞ்சம் ஒழும்ப கிளம்ப பஞ்சு படுங்க.
ஆ அப்படியா?
மற்றபடி நீங்கள் சுரிமலை மாணிப்ப பக்கங்கள் அது அன்னைக்கு அந்த காற்று சோழ காற்று இருக்காது, அங்கே ஒதுக்கு தானே.
ஓ
தண்ணி நல்ல தண்ணி, இங்கே சவர் தண்ணி.
ஆ இப்போ நீங்கள் வந்து முதல்ல பட்டி மாடு வளர்த்த நீங்கள் அதுக்கு பிறகு அதை விட்டது காரணம் என்ன?
ஓ
இங்கே பால் குறைவு, அது நெருவுக்கு மட்டும்தான் என்ன
அதுகெல்லாம் பால் குறைவு பண்ணும். ஓ எருவுக்கு தான் மாற்றுறேன். இதுகள் பால் கொஞ்சம் கூட இழுக்கும், எருவும் வரும்.
கூட அப்போ இது வந்து என்ன இனம்?
இதுகள் ஒரு ஏசியில கலப்பு, ஏசியும் நாட்டு கலப்புமா சேர்ந்த மாடெல்லாம் இது.
இப்போ இந்த மாடு வந்து இப்போ மெயினாக பாலை கொண்டே வளர்க்குறது என்ன?
பால் கண்டு ஆமாம்.
பாலை கொண்டு நீங்கள் வளர்க்க இதையல்ட்ட இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து வெயிலுக்கு விடக்கூடாது, அப்படியோ தாங்காது.
கடும் வெயிலே தாங்காது. ஓ வெள்ளனா ஆறு மணிக்கு கட்டினால் ஓ பத்தரை பதினொன்றுக்கு அவட்ட வந்து தண்ணி வச்சு நல்லா கட்டி போடுவோம்.
ஆ மேய்ச்சலுக்கு ஆ அப்படி வந்து என்ன
இல்லாட்டி கட்டுறதாலே ஒன்றும் இல்லை, மாடலில் பாலும் குறையும், மாடலில் கல்சியம் குறைஞ்சி மாடல் கொஞ்சம் ஒழும்பா கிளம்பா பஞ்சு பாருங்க.
பால் தன்மை குறையும். ஆ அப்படியா?
அப்போ நீங்கள் இதில் காட்டினீங்கன்னா சொன்னால் இனி வந்து பின்னரத்துக்கு அவுட் விடுவீங்களோ இல்லாட்டி
இனி பின்னேரம் மூணு மணிக்கு பிறகு தான் விட்டு வெயில் குறைஞ்ச பிறகு விட்டு மேய கட்டுறது.
வெயில் குறைஞ்சா பிறகு? ஆ.
பிறகு சாப்பாட்டை வச்சுட்டு கணக்கான சாப்பாடு நான் தனியாக நல்ல கிரம.
இப்போ இவருக்கு வந்து ஐயா இப்போ நீங்கள் பால் எடுக்கிற மாதிரி சொன்னால் கட்டாயம் பராம பராமரிப்பு முறை வந்து சரியாக இருக்கணும்.
ஓ
இப்போ சாப்பிட்ற என்னென்ன வைப்பீங்க?
நாங்கள் மசூ கோது, மேஸ், கடலை கோது, மற்றது புழுங்கல் தவிடு கொஞ்சம் போடுறது.
புழுங்கத்தோடு.
அது போட்டு என்னென்னா மாட்டுக்கு கொஞ்சம் பகுர் அடங்க வேண்டியதாண்டி.
ஆ
ஆனால் புழுங்கல் தவிடில் பால் எடுக்க வேண்டிய இல்லை. மாடு மாடு கொஞ்சம் பகுரும், மாடு கொஞ்சம் இதாக ஸ்ட்ராங்காக நிற்கும்.
ஆ ஆ. அப்போ இப்போ நீங்கள் இப்போ வந்து பட்டி மாரை விட்டு இப்போ இது வந்து செய்கிறீர்கள். இப்போ எது உங்களுக்கு சுகமாக இருக்குது? அதோ இது சுகமாக இருக்குது?
எங்களுக்கு அப்போ இது வருமானம் கூட, ஓ அது வருமானம் குறைவு, சுகம்.
வருமானம் கூட என்ன சுகம் மேய்ச்சி போட்டு விடுறா என்ன?
அதே விட்டு கொண்டே மேய விட்டு மேய்ச்சி கொண்டு ஆள் ஒரு ஆள் நின்று பார்த்து திருப்பி கொண்டு வந்து கட்டுறாங்க. இது வரைக்கும் அந்தந்த டைமுக்கு சாப்பாடும் வச்சு அந்த டைம்.
இப்போ சாதாரண வந்து எவைக்கு சாப்பாடு வந்து என்ன மாதிரி என்ன டைமுக்கு என்ன வைக்கலாம் பால் மாடுன்றது?
இப்போ காலமே நாங்கள் ஒரு ஒரு அளவான ஒரு டிஷ் ஒன்று வச்சுருக்கோம். அந்த டிஷ்ஷால் ஒரு டிஷ் மேஸ், ஒரு டிஷ் மசூர் கோது, ஒரு டிஷ் கடலை கோது, ஒரு டிஷ் புழுங்கல் தவிடு, அவ்வளோதான்.
ஆ ஆ அவ்வளோதான்.
எல்லாம் ஒரு முக்கால் கிலோ முக்கால் கிலோ வருமா.
காலம் வைப்பீங்க ஒவ்வொரு நாளும் என்ன?
ஓ ஓ பின்னே பின்னே தான் அதே அளவு முக்கால் கிலோ முக்கால் கிலோ அப்படியே வைக்கிறது.
அது பிறகு வந்து பின்னரம் அதே அளவு. ஆ ரெண்டு நேரம் வைப்பீங்க.
முக்கால் நம்ம நாலு முக்கால் கிலோ வரைக்கும் பாருங்க. நாலரை ரெண்டு, நாலு கால் ஒன்று, மூன்றரை கிலோ மூன்றரை கிலோ ஒரு மாட்டுக்கு ஏழு கிலோ முடியும் சாப்பாடு.
ஆ அப்படி வைப்பீங்க என்ன? அப்போ இது
அதை விட புல் மேய்ச்சல்
விதைகள்லாம் வந்து சரியான முறையில் பச்சை புல்லு கிடைச்சா தான் பால் இதுவும் வரும் என்ன?
பச்சை புல்லு காலத்து இந்த வருஷ பலனுக்கு மாடுகளில் பால் கூட வரும். என்றால் பச்சைனா இருக்குது. இல்லாட்டி இந்த காலங்களில் பச்சையாக இருக்காது, கா மட்டை காஞ்சி கிடக்கும் புல்.
ஓ ஆ என்ன
இந்த வருஷம் மழை நடுக பெய்தபடியாக இன்னொரு மழை பெய்தா ஆவணி மட்டும் பச்சையாக இருக்கும்.
பச்சை இருக்கும் என்ன? இப்போ இப்போ பால் மாடை பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமாக பால் தரணும்னு சொன்னால் வந்து புல்லு கூட வேணும், அப்படி தான் என்ன?
பச்சைனாவும் இருக்கணும்.
பச்சை உணவு இருக்கணும், பச்சை என்ன இல்லையோ குள்ளையோ
நீங்கள் என்ன தீனை தான் வச்சாலும் பச்சனை இருக்கணும் போல வராது,
ஆ வராது என்ன? உண்மையில வந்து இப்போ பால் மாடுன்னு சொல்கிறது வந்து ஒரு பிள்ளைய பார்க்குற மாதிரி பத்து நாள் பார்க்கத்தான் வேணும் என்ன?
பார்க்க தான் வேணும். அதே மாதிரி இங்கே மற்ற இடங்கள்லாம் அந்த புல்லு நட்டு பட்டி போடுறாங்கல்ல, அந்த அது நல்ல மாடு இல்லையாண்டு இல்லை.
ஆ சரி என்ன? ஓ ஓ
எங்களோட ஷவர் தண்ணி கொஞ்சம் புல்லு வேகமாக வராது.
அஞ்சு தண்ணிக்கு நீங்கள் வந்து வேலை வந்து மேய்ச்சி கொண்டு கட்டுறதை விட நீங்கள் வெளியங்க போய் புல்லு பிடி கொண்டு வர அப்படி செய்யறீங்க இல்லை தானே?
ம் அப்படி இல்லை. இங்கே எங்கள் எங்களோட தோட்டங்களுக்கு வந்தால் சட்டி பசலியில் அதில் பச்சனை இல்லாத காலத்தில் அதை பிடிங்கி போடுறான்.
ஆ போடுறதா? இப்போ இந்த பகுதியெல்லாம் வந்து விளைச்சல் குறைவுன்னு சொல்றீங்களா புல்லுகள் தண்ணிக்கு?
இது மாதிரி அந்த இந்த பகுதி உவர் தன்மை உவரால் கொஞ்சம் அந்த பச்சை புல்லுகளில் கொஞ்சம் மூச்சா வராது.
ஆ ஒரு தண்ணி என்ன மூச்சா வராது.
அந்த നിങ്ങളുടെ இந்த இந்த பால் சங்கக்காரர் திட்டத்தின்படி அந்த புல்லுகளை நட்டு வச்சு கிராச்சி உலகத்துக்கு மிஞ்சி விடாத வேறு இடத்துல நட்டால் உலகத்துக்கு விளையாடும்.
ஆ அந்த தண்ணியை பொறுத்து என்ன ஒரு தண்ணியை பொறுத்து என்ன?
இந்த தண்ணி தண்ணி சரியில்லை.
அப்போ இந்த பகுதியில் வந்து ஏன் விவசாயம் செய்யலாம் கஷ்டம் தானே என்ன?
விவசாயம் எல்லாம் இதுதானே வானாவாரி தானே, மழையை பார்த்து தானே.
என்ன ஆ மழை முடிஞ்சால் செய்யலாம் என்ன?
ம இங்கே தோட்டம் செய்கிறதாண்டாப்பன் சித்திரையோட சரி.
சரியா? அது பிறகு வந்து மாதிரி.
பிறகு பிறகு சோளம் சோளா காற்று பேந்துடும். வைகாசி மாதம் சோளம் பேந்துடும்.
ஓ ஓ
சோளம் பேர்ந்தா சோளா காற்று கருகுமே தவிர தளிரான் இல்லாது.
ஆ ஆ அப்படி என்ன? அது சரி என்ன?
ஏன்னா கடல் கிட்ட தானே, கடல்ல கடல்ல விழுந்து அந்த காற்று வந்து உவர் காற்று வந்து குருத்துல விட குருத்துல கருக்கல் அடிக்கும்.
கடல் பக்கத்துல என்ன? ஆ
மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை.
மழை காலங்கள்ல மழையில வந்து இதுக்கு என்ன மாதிரி நினையலாம் இல்லாட்டி பாதுகாப்பா
இல்லை, கடும் மழையாண்டு ஆன நாளங்கள்லாம் நாங்கள் ஹோட்டலில் இருந்தாங்கன்னா இது இந்த வேண்ட இந்த கலப்பினங்கள்ன்றதுல தாங்கும்.
தாங்கும்.
சரியான உரைச்ச இனங்கள் கடும் மழையண்டா குளிர் பிடிச்சி குளிர் பிடிச்சி கடுமையாக பாலை இழுக்கும் தான், இல்லையான்னு இல்லை.
குளிர் பிடிச்சுமே என்ன? ஆ அப்படியா. ஓ
அதால் அந்த கடுமையான பாலுக்கு தக்க அவர் அந்த கல்சியத்தன்மை இழப்பு வரும் மாட்டுக்கு.
இப்போ வந்து பட்டி மாடை பொறுத்த வரைக்கும் வந்து மழை வெயில் எல்லாத்தையும் தாக்கு பிடிக்கும்னு சொல்றது
பட்டியை நீங்கள் மழைக்கு நடு மழைக்கா நின்றாலும் அதில் விடியாக திறந்து விட்டால் மேய்ஞ்சிட்டு வருங்க.
மேயும் என்ன? இவியல் அப்படி இல்லை என்ன?
இதுகள் அப்படி மேயாது.
ஆனா வந்து இப்போ பால் மாடை பொறுத்த வரைக்கும் இப்போ கீழே நில நிலத்துக்குள்ள வந்து தண்ணி நின்று குளிரேறி கூட சாவரம்னு சொல்லி அப்படின்னு சொல்றதானே?
ஓ குளிர் பிடிச்சிட்டு மாட்டுக்கு நடுவே அந்த மாடு நிற்கிற இடத்துல நுதம்பல் இல்லாத இடத்துல மாடு நின்று மழையில நின்றாலும் லேசில் குளிர் பிடிக்காது.
ஆ
மாடு நிற்கிற இடத்துல சதக்கல் நுதம்பலாக இருந்தா அந்த மாடு குழம்புல இருந்து குளிர் ஏறி மாட்டுல அந்த இன்ஜெக்ஷன் மாதிரி ஒரு குளிர் வந்துடும் அதுக்கு மாட்டுக்கு.
ஓ ஆ ஆ அப்படி என்ன? இப்போ இவைக்கு வந்து ஐயா இப்போ பால் மாடை பொறுத்த வரைக்கும் இப்போ அதிகமாக வந்து என்ன நோயல் வாரது கூடுதலா?
அதிகப்பட்ட நோய் வர்றதுக்கு காரணம் கடும் வெயில்ல நின்றாலும் மாட்டுக்கு நோய் வரும்.
கடும் வெயில் வேண்டாம் என்ன மாதிரியான நோய் வரும்?
ஓ அது அம்மா நோய் வாரதுக்கு காரணம் இந்த வெயில்.
இந்த அம்மா நோய்ன்றதுக்கு வாரதோ?
ஓ முதல் நாங்கள் என்னதை சொன்னால் நாங்கள் சரி நிற்குதல் கொஞ்சம் செல்லா விட்டு காட்டுவோம் அனுப்பி விட்டால் அந்த மாடு வந்து ஒரு கணக்கில் மேய்ஞ்சோடனே பால் நல்ல இன மாடுகள் ஒரு கணக்கில் மேய்ஞ்சோடனே மீ பிறகு எங்கே வேணாலும் பார்ப்போம், இல்லை தண்ணியை குடிப்போம்னா பாருங்க.
வெயில் தான் என்ன?
அப்போ அதில் அதில் அப்படியே நிற்க ஒரே இடத்துல நிற்குங்க.
ஆ அப்படி என்ன?
ஒரே இடத்துல நிற்க அந்த சூரியோபம் வந்து ஒரே அடியாக பொட்டா பிடிக்கும்.
ஆ
அது கமரால விழுகிற மாதிரி அப்படியே பொட்டா அந்த மாட்டுன முதுகுலாம் விழும்.
ஓ ஆ என்ன பிடிக்கும் என்ன?
விழுந்த உடனே அந்த கொதிச்ச உடனே நாங்கள் வந்து தண்ணியை வச்சுட்டு நெல்லாட்டினாலும் அந்த அந்த மாட்டில் இருந்து அந்த தன்மை வெக்க வெடிக்கும்.
ஓ
அந்த மாட்டின தோலில் வெடிப்பு மாதிரி வந்து பொட்டு போட்டால் அம்மா நோய் வரும்.
ஆ அப்படி வரும் என்ன? அம்ம நோய் வரும் என்ன? அம்மா அதை விட இப்போ குளிர் நேரங்களில் வந்து என்ன மாதிரி நோய் வாரது?
ஓ குளிர் நேரங்களில் வந்து அநேகமாக குளிர்
இப்போ பனியல் எல்லாம் பட்டாதுக்கு என்ன மாதிரி?
பனியலுக்கு பனிக்கு சில மாடுகளுக்கு முளை வடிக்கும், முளை வருத்தம் வரும், முளை வடிக்கும் வடிக்கும்.
ஆ அந்த வருத்தம் வரும். ஆ
அதுக்கு அந்த மாட்டில் இருந்து எடுக்கிற பாலில் தயிர் வச்சு தயிரில் வெண்ணெய் நெய் எடுக்கிற வெண்ணெய் எடுக்கிற பச்சை வெண்ணெய் அதை எடுத்து பூசி மூணு நாளே பூசினா அந்த இதை கொஞ்சம் குறைக்கும். அதில் வெக்கத்தன்மையை குறைச்சி போடும்.
இந்த மாடுகளுக்கு வருத்தம் வரைக்க என்ன இப்போ நாட்டு வைத்தியம் செய்யறீங்களா இல்லாட்டி வந்து வெளியில இப்போ டாக்டர் மாதிரி கூப்பிட்டு ஏதாவது ஆங்கில வைத்தியம் செய்யறதோ?
இல்லை, நாங்கள் அநேகமாக நான் என்னுடைய மாடலுக்கு வருத்தம் வந்தால் நான் ஒரு டாக்டர் மேட ஊசி அதுன்னு போடுறதில் அநேகமாக இந்த டிஸ்பிரின் காய்ச்சல் கொண்டு தான் அநேகமாக வரும் மாட்டுக்கு.
ஆ
டிஸ்பிரின் காலமாக பத்து இந்நேரம் பத்து அடுத்த நாள் வெள்ளனா பத்து பேருக்கு காய்ச்சல் நிற்கும் மாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக.
நன்றிமா.
மற்ற மருந்துகள்
இப்போ சில இடத்துல வந்து பெனடோல் கொடுக்குற ஒத்துக்கொள்ளுமோ?
பெனடோல் അതിൻ്റെ பவர் இல்லை, மாட்டுக்கு வேலை செய்வது டிசிப்ளின் தானே.
ஆ ஆ அப்படியா?
இப்போ நான் எந்த காலத்துக்குள்ள செய்தது அதுதான். இப்போ கன குளிச்சு எழுதி டாக்டர் மேட்ட போனோன்னே கன குளிச்சு எழுதுக்குன்னு. ஆனால் வந்து ஊசியை போட்டுட்டு போச்சு நேரம் பாடு
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி டாக்டர் மாதிரி வந்தால் கட்டாயம் வந்து ஊசியை தான் ஊற்றிவிட்டு போகணும் என்ன?
ஊசியை தான் போடணும். ஊசியை போடுறோம், அது என்ன வருத்தம் எது வருத்தம் இல்லை, ஊசியை போட்டு போகணும்னு தெரியாது.
ஆ
இது நாங்களே இவர் கா காதில் பிடிச்சி பார்க்க தெரியும்.
ஆ
உடனே காது சுடும், மூக்கோ மூக்கில் பார்த்தா தெரியும் மாடு வேர்க்குதோ வேர்க்கையில் உண்டு.
ஆ ஆ அப்படியா?
வேர்க்கையிலேண்டா அவர் காய்ச்சல் தான்,
வேக்கண்டா காய்ச்சல் அர்த்தம்.
வேர்க்கை இல்லைன்னா காய்ச்சல்.
காய்ச்சல்
மூக்கடியில இந்த மாட்டுக்கும் இந்த நேரம் வேர்வை இருக்கும் பாருங்க, தண்ணியாக இருக்குது இல்லை, அந்த தண்ணி அது இல்லைன்னா மாட்டுக்கு ஏதோ ஒரு உடம்புல வித்தியாசம் சுகம் இல்லை.
அந்த மூ தண்ணியாக இருக்கு அது இல்லைன்னு சொன்னால் என்ன காய்ச்சல் அர்த்தமோ? ஆ அப்படியா?
அந்த
இல்லை நாங்கள் பார்த்த எல்லா மாட்டுக்கும் அந்த வேறு தன்மை இருக்கிறது என்ன கூடல என்ன இருக்காது.
கருத்தக்கார மாட்டுக்கு இருக்காது.
அப்படியா?
அதுதான் எங்களுடைய அனுபவம்.
உங்களோட என்ன? சரி ஓகே. நீங்கள் நாற்பத்தஞ்சு வருஷம் செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அனுபவங்களுக்கு நான் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஐயா இப்போ சாதாரணமாக இதில் இப்போ இந்த ஒரு மாடுன்னு சொன்னால் இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நீங்கள் இதில் பொதுவாக இந்த
இதுகளெல்லாம் கண்டு போட்ட உடனே ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் பால் இருக்குங்க.
ஒரு நாளைக்கு
காலமே அஞ்சு, பின்னேரம் மூன்று கிடக்கும்.
மூன்று. அப்படி பொதுவாக காலமாக கூட வரும், பின்னேரம் குறைய வரும்.
பின்னேரம் குறையும், குறையதான் வரும்.
அப்படித்தானா? என்ன
அது என்னென்னா அது நாங்கள் இரவு பன்னெண்டு மணி நேரம் ஃபுல்லாக நிற்குதுகள்.
நிற்கும் அப்போ பால் கூட
இது நாங்கள் வெள்ளனா ஆறு மணிக்கு எடுத்து போட்டு புற மூணு மணிக்கு எடுத்தால் அதில் அந்த இடைவெளி நேரம் இது சில சரியா சரியாக எடுக்கும். நீங்கள் ஆறு காலத்து பின்னேரம் ஆறு காலத்து சில மாடு அஞ்சு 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 லிட்டரே எடுக்கும்.
ஆ இவளுக்கு நோய் வரைக்கும் பால் குறையத்தான் முடியும்.
சில மாடு நோய் வருதுன்னா மாட்டில் தெரியும். பாலில் முதல் நாள் இருக்கே ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் குறைச்சா மாட்டுக்கு எதுவும் பிரச்சனை இருக்குன்னு.
ஆ பிரச்சனை தெரியும் என்ன?
ஓ சில மாட்டில் காய்ச்சல் குணம் இருந்தால் மாட்டில் பால் எடுக்க பால் திரை உண்டை காய்ச்சினால் இந்த பால்லேயும் அந்த தன்மை ஹீட்டில் பால் திரைய பார்க்கணும்.
ஆ அப்படியா? அப்படி
நாங்கள் இந்த கரு நோய்க்கெல்லாம் எல்லாரும் மருந்து அதை வாங்கி கொடுக்குறோம். நாங்கள் அப்படி இல்லை. எங்களோட பழைய முறை இரண்டையும் உப்பு மிளகு எல்லாத்தையும் அரைச்சி போட்டு வைக்கலுக்குள்ள சுருட்டி போட்டு இப்படி இழுத்து மாட்டில் இழுத்து இப்படி கட்டி விட அவர் நின்று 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 ராவி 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 நாக்கால அந்த சுனையை வெட்டி போடணும்.
ஆ ஆ
பிரண்டை சுனைப்பு உப்பும் மிளகும் காரம் ரெண்டும் வெட்டி அந்த கருநோய் முள்ளை கரைச்சி போடும். கூடுதலாக அப்போ நல்ல தண்ணி ஏரியாக்களில் கூடுதலாக ஐசார் இந்த சேமன்ற ஒரு புது புது இனங்கள் இருக்கு.
ஆ ஓ
அந்த ஐசாரில் அந்த ஏ ஜப்பான் ஜேசி என்று ஜப்பான் ஓ ஜப்பான் ஜேசி என்று சொல்கிறது சின்ன மாட்டில் கேப்பு மாடு ஜேசி.
ஓ ஏசி மாடுன்னு சொல்கிறது என்ன மாதிரி அது? ஆ
அதுதான் உண்மையின்படி பாலுக்கு இந்த தீன் பழத்தில் குறைவு, பால் பழத்தில் கூடுவாது.
சாப்பிட்றது குறைவாக இருக்க முடியும், குறைவு.
சின்ன மாடு சாப்பிட்ற குறைவாக தானே இருக்குது, பால் கூட.
ஆனால் பால் கூட வருமா? ஆ
நீங்கள் இந்த ஐசார் அதுகளெல்லாம் பெரும் மாடுகள், அதுகள் பெருசாக தான்.
ஆ
நீங்கள் இதுக்கு ஒரு வாளி வச்சா அதுக்கு ரெண்டு வாளி வைக்கணும்.
ஆ அப்படி என்ன?
ஆனால் சில மாடை அந்த அளவு பால் தான் எடுக்கும். ஜப்பான் ஜேசின்ற பாலை தான் எடுக்கும்.
அப்படியா? ஆ
ஜப்பான் ஜேசி ஓரளவுக்கு எந்த பொறுமையாக அந்த வறுமையான இடத்துலையும் தாக்கு பிடிக்கும்.
பிடிக்குமா? இப்போ அந்த வேங்க சவாரிக்கெல்லாம் கொண்டு வர அந்த மாடு என்ன மாடு?
அதுகளை ஏசி கலப்பில் சரியான நாட்டு கலப்பு கலந்தா அதுவும் கடுஞ்சவாரி மாடு தான் ஓடும் அது.
ஆ போடும்.
ஓ
இப்போ பொதுவாக வந்து வட்டுக்கோட்டை ஏராளி பகுதி எல்லாமே வந்து அந்த இந்த இது போடுது என்ன இங்கே நடக்கிறான் இந்த என்ன எங்கே
கலப்பு மாடெல்லாம் ஓடுது. இந்த இந்த இருக்கு அதாலி பூனாவோடு
என்ன அந்த கோயில் கிருஷ்ண
பூனாவோடு
பூனாவோட அங்கே இருக்கு. என்ன அது என்ன ஒவ்வொரு ஞாயிறு நடக்கிறதோ?
இந்த ஞாயிறு உங்கு என்றால் அடுத்த ஞாயிறு கிருஷ்ணன் கோயிலோடைய முன்னாலே அங்கேயே நடக்கிறது.
ஒரு கிருஷ்ண கோயில் இங்கே நடக்கணும்னு சொல்கிறீங்க. ஆ நடக்குது என்ன?
அங்கே இப்போ வைக்கல கனகாலம். இப்போ இந்த முறை ஒருக்கா ஒரு சவாரி வச்சாங்க. இனி சின்ன மாடு
இப்போ நீங்கள் இது வரைக்குமே அதை மாடு உங்களோட மாடையாவது இதுக்கு சவாரி விட்டுருக்கீங்களா?
எங்கட மாடு ஜவாரிக்கின்றாங்க போகுது ஒரு ஜோடி.
போகுது. அது என்ன எங்கே அவையில் நிற்கிறேன் இப்போ?
அதில் கொண்டு போட்டுனேன் இவங்க கட்டுறதுக்கு.
ஆ இப்போ அவையில் என்ன அவைய அதில் அதெல்லாம் வந்து பாலுக்குன்னு வச்சுக்கலாம். அதை வந்து சவாரிக்கு வச்சு அப்படியோ
அதுகள் வந்தப்ப அதில் ஒரு இனமான கடும் இனமான மாடுகளாக இருக்காது.
இருக்காது.
அதில் நூற்றுக்கு எண்பது வீதம் சரியான நாட்டு கலப்பாக தான் இருக்கும்.
ஆ அப்படியா?
இருபது வீதம் தான் ஏசியோ கேபியோ கலப்பு.
இப்போ நீங்கள் இங்கே வந்து வச்சிருக்கிற இப்போ சரியான முறையில் இந்த பால் எடுக்கிற மாடு இருக்குது தானே?
ஓ
இப்போ எத்தனை மாடு உங்களுக்கு நிற்கிது?
என்னடா பதினாலு பதினஞ்சு நிற்குது.
நிற்கிது. ஒரு மாடுன்ற பெறுமதி இப்போ சராசரி எவ்வளோ போகும்?
இப்போதே பெருமதி எப்பன்னு ஒரு பத்து போதல் பால் மாடு மூணு லட்சம் ரூபாய் கூடிய தராங்க தர மாடு.
மூணு லட்சம் வரும் என்ன? இப்போ கூடுதலாக வந்து இந்த பால் எடுக்கிற மாடு விலையாத்தான் இருக்கும் என்ன?
ஓ இதுகளெல்லாம் நாங்கள் அந்த நேரங்களில் கண்டுகளா கிடாரி கண்டுகளா வாங்கி எங்களை மாடுகளில் கண்டுகள் கண்டுகளா வந்ததோட எங்களை சில மாடுகள் வாங்கின மாடுகள் ஐம்பத்தஞ்சு அறுபது ஒரு லட்சம் ரூபாய்க்கு உள்ள.
ஆனால் ஒரு பெரிய மாடாக வேணும்னா உங்களுக்கு விலை கூட தான் வரும் என்ன?
பெரிய மாடை வாங்குறேன்னா முதல் வீடு பாருங்க, பத்து மாடு பத்து மாடு வாங்க முப்பது லட்சம் வேணும்.
விலை கூட என்ன? இப்போ சின்னல இருந்து நீங்கள் பெருக்கிறது முப்பது லட்சம் என்ன?
அது வீடு வந்தப்ப இந்த இந்த ஒழுங்கு அரசடி ஒழுங்கால இறங்கின உடனே கொஞ்சம் உடனே
அங்கே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இங்கே தான் மெ மெயினாக எல்லா மாடுகளும் வச்சு பழ வளர்க்குறீங்க.
மாடு ஆடு எல்லாம் இங்கே எங்களை சொந்தம்.
இது ஆட்ட உங்களோட சொந்த இடம் இல்லாட்டி உங்களோட சொந்த இடம்?
இதெல்லாம் நாங்கள் இருந்து ஜீவிச்ச காலத்தில் முந்தையே இருந்த இதில் இந்த நிஷா காத்தோட எல்லாம் பிடுங்கி தண்டதோட இராணுவ நடவடிக்கையில் இதில் இராணுவம் வந்து கேம்பை போட்டதோட நாங்கள் பின்ன நல்லா அங்கே ஒரு வீட்டை வேறு சொந்தக்காரர் வீட்டில் இருந்து நாங்கள் பிறகு எங்களோட புடியங்கள் வெளிநாடு போய் அந்த வீட்டை வாங்கினாங்க.
ஆ ஆரம்பிச்சது. ஆ அந்த பீரோட எல்லாம் போடுது. ஆ
இன்னும் அதில் இருக்கிறோம்.
இப்போ வந்து ஐயா நீங்கள் இந்த பகுதியில் வந்து நீங்கள் இவ்வளோ பெருமதியான மாடுகளை வச்சு தொழில் செய்கிறீர்கள். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஆட்கள் நடமாட்டம் குறைவாக இருக்குது, ஆபத்து இல்லையா? இப்போ கலர் பிரச்சனை அப்படின்னா இல்லையா?
அநேகமான வரையில் இந்த ஏரியாக்களில் இந்த கள்ள பிரச்சனை கொஞ்சம் குறை வைப்பேன்.
ஏன்டா சுத்தவரை பார்க்க போனாலும் அங்கே அங்கே பார்த்தாலும் அப்படியே ஆட்கள் அதான் என்ன
ஓ எல்லாம் ஒரே விட்டா கிடக்கிறதானா உங்கள் நிற்கிற மாடுகள் முழுக்க இங்கடா கட்டி நிற்கிறது எல்லாம் ஜவாரிக்கு போகிறதுக்காண்டி கட்டி விட்டுட்டு வழிகட்டுனேன்.
அங்கே அங்கே நிற்கிற மாடோ? ஆ அங்கே நிற்கணும் என்ன? ஆ நிற்கிது. ஆ அப்போ இந்த இப்போ இந்த பகுதியில் வந்து கலர் பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இரவுல என்ன மாதிரி எங்கே படுப்பீங்க? இங்கே அங்கே வீட்டு இங்கே.
இரவில் இங்கே வந்து எங்கேயாவது ஒரு இதில் கடற்கரையில் படுக்க வேண்டியான். அந்த வெத்த கட்டில் பார்க்க இயலாது.
ஆ ஆ
என்னடா சுவாத்தியத்தை பார்த்து படுக்க இயலாது.
ஆ
நித்திரையை கொஞ்சம் குறைக்க வேண்டியான்.
இப்போ நீங்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்த வீடு வரல இப்போ உங்களோட மாடை வச்சு சரியாக பராமரிக்கிறீங்க என்ன?
மாடை வந்து உங்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி பராமரிக்கலாம்.
ஆ
இப்போ உங்களோட இடம் நல்ல தண்ணி உள்ள ஏரியாக்கள்ண்டா மாட்டுக்கு ஒரு ஒரு கணக்கான கொஞ்சம் வைக்கலையும் போட்டு கைத்தீனையும் வச்சு கணக்காக அந்த மாட்டுக்கு வயிறடங்கக்கூடிய சாப்பாட்டை வச்சு பால் எடுக்கணும்னா எடுக்கலாம் பாடிவா.
ஓ ம் ஆ
ஆனால் அப்படி ரெண்டு நேரம் நீங்கள் தீன் வச்சு தனியாக கைத்தீனோட வச்சிருக்க உங்களுக்கு ஒரு சரி ஆயிரம் ரூபா வருமானம் வருதுன்னு சொன்னால் அதில் அறநூறுரூவாய் குறையாது மாட்டுக்கு போ போகணும்.
ஓ மாட்டுக்கு
நானூறுரூவா அது வரும். நானூறுரூவா அது வருனாலும் ஒரு ஆளுடைய வருமானம் கட்டுமோ?
கரெக்டாக அது என்ன?
அப்படியே பத்து மாடு வச்சுருந்தா பரவாயில்லை.
ஆ அப்படி.
ஒரு ஒரு ஆள் மினக்கறதா இருந்தால் பத்து மாட்டை வச்சு கேட்க நட்டம் வராது.
ஆ
ரெண்டு ஒன்று கவர் பண்ணி எடுக்கும். அப்போ
சரி ஐயா, இப்போ நிறைய விஷயங்களை சொன்னீங்கள். என்ன சொல்லுவாங்க, உங்களை சந்திச்ச சந்தோஷமா இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் நிறைய பேர் இப்போ நிறைய பேரை சந்திச்சிருக்கிறோம். அதாவது கூடுதலாக வந்து இப்போ மாடு வளர்ப்பை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்கணும். ஆனால் வந்து இப்போ இந்த பட்டி மாடுகளை பற்றி, சாதாரண மாடை பற்றி சொல்லியிருக்கணும். ஒரு பால் மாடை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இது வந்து நிறைய பேருக்கு பயனாக இருக்கும். பார்க்குற மூலமாக நாங்கள் நிறைய விஷயத்தை அறிஞ்சு கொள்வோம்.
இந்த இந்த விதத்தில் நான் சொன்ன இதன்படி ஒரு மாட்டு வளர்ப்புக்காரன் மாட்டு வளர்த்தால் அவன் குடும்ப வருமானத்துக்கு ஓரளவுக்கு கட்டுப்படும்.
ஆ சரி, இப்போ நீங்கள் நாற்பத்தஞ்சு வருஷம் செய்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு பெரிய அனுபவம் இருக்குன்னு தான்.
ஆ
நீங்கள் சொல்கிற விஷயங்கள் சரியாக தான் இருக்கும்.
ஆ சில நேரங்களில் சில மாடுகள் கண்டு போடலாம், சாகுங்கள் அப்படியான இதெல்லாம் வரும்.
ம்
அதுகளுக்கெல்லாம் ஏதோ ஒன்றில் போகுதுண்டா ஒன்றில் வரும்.
ஆ சரி, என்ன
எல்லாத்தையும் ஒரே மாதிரி சமானா கணக்க போடல. அது நீ அநேகமாக எங்கட சுவாதியத்தில் உள்ள மாடுகளில் அந்த தாக்கம் குறைவு கொஞ்சம். என்னென்னா நாங்கள் ஒரு கணக்கில் இப்போ இப்போ நான் இப்போ உங்களோட கதைச்சத்தில் மாடல் ஆக்கையில் இல்லாட்டி எல்லாம் அவுட்டு நல்லா அடி போடுவேன்.
நல்லா அப்புறம் வந்து
அடி போட்டு அப்புறம் நேரம் மூணு மணிக்கு எல்லாரும் அவுட்டு உள்ள உள்ள மாதிரி மீனை கட்டுறது. அப்புறம் ஏழரை எட்டு மணிக்கு கொண்டு வந்து தண்ணியை வச்சு எல்லாரையும் கப்பிப்பாக காட்டி விட நீப்பினேன்.
ஆ
இப்போ பெரிய மாடுகள் போட்டு போயிடுச்சு ஜவாரிக்கு.
பெருசு போடுது.
சின்ன கண்டுகள் நிற்குதல், கண்டுகள் எல்லாத்தையும் கொண்டு இந்த வெயிலில் பிடிச்சி கிடிச்சி விடையிலாது.
ஆ
அதில் கண்டுகளை விட்டுட்டு
இப்போ இது நீங்கள் வந்து எத்தனை மாண்டு செஞ்ச நீங்கள் இது
இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மண்ணில் செய்த வண்டு. அது ஓ அதுக்கும் அதுக்கு முதல் செய்த வண்டில் இது ஒரு லட்சம் ரூபாய் செய்த வண்டி.
ரெண்டாயிரம் ஆண்டில் எவ்வளோக்கு செய்தது? ஒரு லட்சம் ரூபா. இப்போ செய்கிறேன்னு சொன்னால் விலை உடனே.
இப்போ செய்கிறேன்னா மூணு லட்சம். ஓ
இப்போ இங்கே வந்து இந்தியாவில் பகுதி வட்டுக்கோட்டை பகுதியெல்லாம் செய்கிறது என்ன ஐயா? வண்டியில் என்ன செய்கிறது என்ன?
பட்டுக்கோட்டையெல்லாம் செய்யுது. வந்தப்பன் இதுதான் பழைய கட்டின்றது.
பழைய கட்டை.
இந்த சுற்றி இதை கம்பு கட்டையை டைட் பண்ணியிருக்கல்ல, இது பழைய கட்டை, இது கம்பு கட்டை.
ஓ ஆ
இதை டைட் பண்ணுறது இந்த வளையம், இரும்பு வளையம்.
பழைய வந்து இரும்புல இருக்கு என்ன?
இது முழுக்க இது பூவரசு, இது முதிரை, இது முதிரை குடம், இது கவர் பண்ணுறது பித்தளை பூணும் இரும்பு பூணும் இருக்கிறது.
இரும்புல இருக்கு. பூவரசு, முதிரை, குடம்,
இதுகளுக்கு மற்ற குத்தி மாங்குத்தி.
ஆ மாங்குத்தி. ஆ அவனுக்கும் ஒரு பழைய என்ன?
ஆ ஓ இது பலகை. இது இதுலேயும் போடலாம், பிலா பலகையிலும் போடலாம்,
ஆ அப்படியா?
மாம்பழையிலும் போடலாம். துலா மாத்திரம் பனை.
ஆ துலா பனியில் போடுறேன் என்ன?
ஓ
ஆ இப்போ இதுவெல்லாம்
இது சும்மா இப்போ இதில் வாத்து போடுங்க.
ஆ வாடி வைக்க
முந்தி பனையெல்லாம் முழுக்க முழுக்க இந்த பனந்தடி தான்.
பனியில். ஆ இப்போ இது என்னன்னு சொல்கிறீங்க?
இது சும்மா வாடகைக்கு கிளி.
ஆ அந்த அதில் மேலே அவங்க முன்னுக்கு இருக்க அந்த நாவடம் என்ன?
அது அது நாவடம்.
ஆ நாவடம். இதெல்லாம் வந்து நீங்கள் மலையாளுக்கும் நிலையை விட்டால் பழகா போகாது.
இல்லை இல்லை இப்போ கோடை எண்ணத்தை விட்டுட்டாங்க. மற்றபடி உள்ளுக்கு தான் உள்ளுக்கெல்லாம் கழுவி கழுவி போட்டு எல்லாம் இந்த ஓயில் தன்மையெல்லாம் எடுத்து கழுவி போட்டு அப்புறம் பானிச்சு அடிச்சு போட்டு சரி அப்படியே அஞ்சு இதாண்டு போட்டு பானிச்சு அடிச்சு போட்டு உள்ளுக்கு விட்டா உள்ள மாதிரி இருக்கு.
உள்ளு போடுவீங்க என்ன? ஓ
இது வந்து சரியான நாட்டு மாட்டுக்கு ஜப்பான் ஜேசி க்ரோஸ் பண்ணி
ஓ ஆ நீங்கள் சொன்னீங்க அந்த சின்ன மாடாக இருக்கும்.
ஆ ஆ அதுதான் அந்த மாதிரி.
ஆ இதே அதான். ஆ
இது சரி நாட்டு நாடும் ஜப்பான் ஜேசியும் கலப்பு.
கலப்பு.
ம்
ஆ அந்த இப்போ இதே சின்ன எப்படின்னா பால் கூட எடுப்பீங்க என்ன?
பால் அந்த இனங்கள் பெரும் மாடுகள் நீங்கள் நாலு அஞ்சு கிலோ வைக்கிறதுக்கு இது ரெண்டு கிலோ வச்சாலும் இது நாலு போத்து எடுத்தா இது நட்டம் இல்லை தானே.
ஆ
ரெண்டு கிலோ குறைய தானே அது.
ஆ அப்படி. ஆ
செலவு ரெண்டு வீதம் குறைவு தானே அது.
அப்படியா என்ன? ஆ இது என்ன ஐயா?
இதுதான் ஐசார் கருப்பு மரை கருப்பு வெள்ளை.
கருப்பு இல்லை. ஆ இந்த ஏசி அந்த அந்த மாதிரி அப்படி அப்படியோ?
இது கேப்பையில் கலப்பு தான். இந்த கேப்பையில் ஐசாரான அந்த திறமை இந்த வேறு வேறு நாட்டு இனங்களை கலந்து இது இனம் பர பாலுக்கு பரவாயில்லை.
ஆ ஓ எத்தனை லிட்டர் சும்மா சாதாரணமாக வரும்?
இப்போ எங்கள்கிட்ட எடுக்குது காலமேறு ஆறு லிட்டர் எடுக்கும்.
ஓ
இந்நேரம் நாங்கள் எடுக்கிறதில்ல, நாம கண்டு கொஞ்சம் ஊட்டட்டு வந்து விடுறது.
ஆ அப்படியா?
அதாவது கடுமையாக பால் எடுத்தாலும் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும்.
ஆ இது என்ன இப்போ பால் என்ன விட்டு வச்சுக்கோ?
இப்போ பால் எடுத்து கொண்டு இந்த பின்னேரம் கொடுக்குற வீடுகளுக்கு கொடுத்துட்டு இந்த செவாரிக்கான கொஞ்சம் நேரத்தை கொடுத்துட்டு நாங்கள் செவாரி பார்க்க போடுவோம்.
ஓ ஆ இப்போ நீங்கள் வந்து ஐயா இது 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 எப்போ எடுத்த பால்?
இது இப்போ ஒரு இப்போ ஒரு ஒரு மணி அதுக்கு முந்தி எடுத்தோம்.
ஒரு மணி தான் முன்னம். இப்போ என்ன விட்டு அந்த ஒவ்வொரு மலர்ந்து வந்து விட்டு வச்சுக்குது.
அளந்த வந்து விட்டு வச்சுட்டு
இப்போ நீங்கள் வந்து இதை என்ன நீங்கள் கொண்டு அவர் ரெண்டு விட்டு கொடுக்குறதோ கொடுக்குறது.
அவையில் வீடுகளில் கொடுத்தா ஃப்ரிட்ஜில் வச்சு பின்னேரம் சவாரி இல்லை இல்லை பின்னேரம் எடுக்கிற பால் எடுத்தா இது இல்லை சவாரி ரேஸுக்கு போ பார்க்க போகிறதுக்காண்டி
ஆ அப்படி என்ன? இப்போ இனி வந்து பின்னரம் எடுப்பீங்களோ? இல்லை எடுத்தாச்சு அதான் இல்லையா? இப்போ சாதாரணமாக நீங்கள் எடுக்கிறோன்னு சொன்னால் விடிய வேலைக்கு எடுப்பீங்களோ?
விடிய அஞ்சு மணிக்கு எடுப்போம். அஞ்சு மணி நாலரை மணிக்கு வந்து எடுத்தால் ஆறு மணிக்கு இடையில ஏழு இருபதுக்கு வேன் பெறும் மில்க் கொண்டு ஏழு இருபதுக்கு கொண்டு இடையில கொண்டு கொடுத்தா சரியாயி.
அஞ்சு மணிக்கு எடுப்பீங்க என்ன? ஓ ஆ அப்படியா? எதில் கொண்டு கொடுப்பீங்க?
வீடு கிட்ட இருக்கு வீடு வீட்டில் ஒன்றுல வச்சு இல்லை இல்லை
இதில். ஆ அப்போ உங்களுக்கு தூரம் அங்கே இங்கே கொண்டு கொடுத்த அலைச்சல் இல்லை என்ன? ஆ அதை விட என்ன இங்கே வந்து வேண்டாக்கம் இருக்கணுமோ இல்லாட்டி நீங்கள்?
அது இப்போ த தற்சமயத்தில் நாங்கள் இன்றைக்கு அவசரம் ஒரு இடம் போய் நேரம் வராது கொண்டு வரேன்டா அவை முதல் நாளே சொன்னால் வேன் வந்து எடுத்துட்டு போவோம். இதுலேயே இந்த ரோட்டில் வந்து நீங்கள் கொண்டே கொடுப்போம்.
ஆ அடுத்து என்ன?
இருபது லிட்டர் பத்து லிட்டர் ரெண்டா எடுப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு லிட்டருக்கு வராயின பத்துக்கு மேலேண்டா வரும்.
ஆ சரி. இதேக்கு நல்ல இடம் என்ன, நல்ல நிழல் நிற்கிது என்ன, மரங்கள் நிற்கிற நல்லா
இதை இந்த இந்த இதால இந்த கதியாலே வெட்டுற போவோம், வெட்டி இல்லை மாடுகளுக்காண்டி.
ஆ விட்டு என்ன, ஏன்னா இதே நல்ல நிழலாக இருக்கு என்ன, இல்லாட்டி கொஞ்சம் கிடைச்சிடும் நிற்கல.
கதியால வெட்டிட்டா இதில் நிற்க மாடுகள்.
அது என்ன சரி.
அது இந்த வருஷ வெயிலு
இப்போ நீங்கள் கொட்டுறதுக்கு கட்டுறத பார்க்க இந்த மரம் நிழல் கொஞ்சம் நல்லா இருக்கும் என்ன.
இதுல காத்தோட்டம் சுவாசியம் எல்லாம் இருக்கு.
எல்லாரும் மனசுல உங்களை எல்லாருக்குமே மரம் நல்லதான்.
நாங்களே இதுல வடுத்தா கொஞ்சம் கூட இதுல விடுவோமா.
அதான் என்ன. சரி, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
சரியா, வணக்கம்.
ஆ.